சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் பேக்கரி ஸ்டைலில் நம்ம கப் கேக் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம், பஞ்சு மாதிரி இருக்கும். இதுக்கு 3 முட்டையை எடுத்துகிட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா பீட் பண்ணணும். நீங்கள் விஸ்கில் கூட பண்ணலாம். இதுக்கப்புறமா பவுடர் சுகர் ஒரு 60 கிராம் எடுத்துக்கலாம். அதாவது ஒரு கால் கப்லேருந்து 1/3 கப் எடுத்துகிட்டு நல்லா பீட் பண்ணணும். இதை வந்து 3 தடவை நம்ம ஸ்லோவாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா பேல் எல்லோ கலராக க்ரீம் கலரில் வரும். 3 மடங்கு அந்த மாவு அதிகமாகும். அந்தளவுக்கு பீட் பண்ணி எடுக்கணும். இதுக்கப்புறமா 1/3 கப் மைதா. இதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரேடியாக மிக்ஸ் பண்ணாமல் நம்ம 3 தடவை பிரித்து நம்ம ஆட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு போட்டதுக்கப்புறமா மாவு எல்லாம் மறையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப மாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு சலிச்சுட்டு தான் நம்ம போடணும். இதில் கோதுமையிலும் பண்ணலாம், நான் வீடியோ போட்டிருக்கேன். Cut and fold method use பண்ணிங்க அப்படின்னா அந்த கேக் வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக வரும். ஓவராக பீட் பண்ணிங்க அப்படின்னா அந்த மாவு அப்படியே அமுங்கிடும், அதுக்கப்புறம் கேக் நல்லா வராது. இப்போது நம்ம கப் கேக் மோல்டில் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு ஓடிஜியில் கிட்டத்தட்ட 180 டிகிரியில் ஒரு 25 மினிட்ஸ் பேக் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதில் ஃப்ளேவருக்காக வனிலா எசன்ஸ் போட்டுக்கலாம். பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் வரைக்குமே கெட்டு போகாது.